Hello viewers, Malli serial ப்ரோமோவை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு கட்டத்தில் குரூப் ஆஃப் கம்பெனி, அதாவது ராஜேஷ் குரூப் ஆஃப் கம்பெனியில் மாட்டிக்கின நம்ம மல்லியை ரொம்பவே கேவலப்படுத்தி அனுப்புனாங்க இல்லையா நம்மளைய ராஜேஸ்வரி. ஆனால் இந்த டைமுக்கு ஒரு தகுந்த பதிலடி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும் நம்ம மல்லி வந்து ராஜேஸ்வரிக்கு. என்ன நடக்குதுன்னு பார்த்தா, நம்ம மல்லி இப்போ ஃபுட் டெலிவரி டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து எல்லாருக்கும் ஒரு சேவையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் நம்மளுடைய ராஜேஸ்வரி அந்த வீட்டில் இருக்காங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில். நம்ம மல்லியும் அங்கே டெலிவரி பண்ண போகும்போது நம்ம ராஜேஸ்வரி மறுபடியும் ஓஹோ இந்த வேலைக்கு சேர்ந்துட்டியா, அது இல்லைன்னா இதுவா அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் பேசிய நம்மளுடைய ராஜேஸ்வரிக்கு கண்டிப்பாக கன்னத்தில் நம்ம மல்லி பளீர்னு விட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏன்னு பார்த்தா அது உன்னோட ஆஃபீஸ், உன்னோட ஆஃபீஸில் நான் வந்து வேலை செஞ்சது தப்பு, அதனால் எல்லாமே பொறுத்துட்டு போனால் என் மொபைலை ஒடிச்சேன். ஆனால் இது நான் சுயமாக தனியாக செய்கிற விஷயம், இதில் யார் தலையிட்டாலும் எனக்கு பிடிக்காது, என்னோடய தொழில் எனக்கு தெய்வம் தான் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரியை நம்ம மல்லி பொழந்து கட்ட போகிறாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்க போது ஒரு பதிலடி கொடுக்குறமான சீன் இருந்தால் தான் சீரியலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும்னு நினைக்கிறேங்க. இப்போது மல்லி இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுற விஷயத்த நம்ம விஜய்க்கு ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் தெரிவிக்க போகிறாங்களா, இல்லை நாம் அவமானப்பட்டுட்டுமே இது யாருக்கும் வெளியில் காட்டிக்க கூடாதுன்னு ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும் அமைதியாக இருக்க போகிறாங்களா அப்படின்னு தாங்க தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுது மல்லி சீரியலில் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.